சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, யார் இந்த துரோகத்தை செய்தாலும் எளிதில் ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர்களை பார்க்கும்போது அனைத்தையும் மறந்து புன்னகைக்கும் என் குழந்தையே, உன்னிடம் உன் சாயப்பா சில மணி நேரம் பேச வேண்டும். எப்போதும் நேரமில்லை என்று தாண்டி சென்று விடாதே. மிகவும் முக்கியமான காரியத்தை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். எத்தனை பெரிய துரோகத்தை செய்திருந்தாலும் அவர்கள் வந்து முகத்திற்கு நேராக நின்று மன்னித்து விடு என்று கூட கேட்க அவசியமில்லை. அவர்கள் வந்து பேசிவிட்டாலே புன்னகையோடு பேசும் என் குழந்தையே, உன் மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இல்லாமல், யாரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லாமல் நல்ல மனதோடு தூய்மையான எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்குத்தான் அத்தனை துரோகங்களும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை துணை யாருடன் கூட்டு சேர்ந்து கொண்டு உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இப்போது நான் சொல்லத்தான் வந்தேன். உண்மையான அன்பிற்கு இங்கே விழவில்லை என்பதனை தெரிந்து கொண்டாய். உன்னை மனதிற்கு இங்கே விழவில்லை என்பதையும் தெரிந்து கொண்டாய். போலியாக நடிப்பவர்களைத்தான் இந்த உலகம் நம்புகிறது என்று இப்போதைய நடைமுறையில் உண்மையான ஒன்றுதான் என் குழந்தையே உன் சாயப்பாவால் நானும் ஒத்துக்கொள்கின்றேன். அதை எத்தனை உண்மையான அன்பை கொட்டி கொடுத்தாலும் இங்கே விலை இல்லாமல் போய்விடுகிறது. அந்த அன்பிற்கு, பொய்யான நடிப்பிற்கு எத்தனை விலை! அவர்களை எத்தனை தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள், மோசம் செய்ய போகிறார்கள் என்று தெரியாமல் அவர்களுக்காக உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளாதே. எப்போதும் தூய எண்ணத்தோடு இரு. அப்போதுதான் தெய்வங்கள் உன்னிடத்தில் நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ மனதை மாற்றி மனதை மட்டும் மாற்றிக்கொள்ளாதே. ஏனென்றால் தெய்வம் உனக்காக போராடி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. பொறுமையாக இருந்தாய் அல்லவா? இன்னும் சில காலங்கள் தான் பொறுமையாக இரு. சில காலங்கள் என்று கூட இல்லை, சில நாட்கள் தான் கடந்து வந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளிலிருந்து நீ கடந்து வந்து விட்டாய். இன்னும் சிறிய தூரம்தான் இருக்கிறது, அதையும் நீ சுலபமாக கடந்து விடுவாய் என்ற என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என் குழந்தையே, பொல்லாதவர்கள் உன் வாழ்க்கையை வாழ்க்கை துணையை அவர்கள் கைக்குள் போட்டு வைத்து கொண்டு உன்னை ஆட்டி படைத்து படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். சொல்லக்கூடாதவையெல்லாம் சொல்லி உன் துணையின் மனதை மாற்றி உன் மீது வெறுப்பு வர வைத்து உன்னை பார்த்தாலே ஆகாதவளாக ஆகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் துணையை மாற்றிவிட்டார்கள். அப்படியே அவர்களை நம்பி உன் வாழ்க்கை துணையும் அவர்கள் பின்னால் சென்று அவர்கள் ஆட்டி வைத்து இவர் ஆடிக்கொண்டிருக்கிறார், எத்தனை நாளைக்கு என்று தான் நான் பார்க்கத்தானே போகின்றேன். உன் துணையின் கண்களில் இருந்து உன்னை வெளிப்படும் என்பதை நான் எதிர்நோக்கி காத்திருக்கின்றேன்.
உன் வாழ்க்கையில் மொத்த சந்தோஷத்தையும் நீ இழக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கை துணையை கைக்குள் போட்டு வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கும் அவர்கள் நாளை மறுநாள் உனக்கு அழைப்பு விடுப்பார்கள். உன்னிடம் சரியாக பேசி உன்னையே மா உன்னையே மாட்ட விடலாம் என்று ஒரு காரியத்தை கேட்பார்கள். அந்த காரியத்தை மட்டும் நீ ஒப்புக்கொள்ளாதே. கூடிய விரைவில் அவர்கள் கைக்குள் இருக்கும் உன் வாழ்க்கை துணையை மீட்டு உன் கைகளில் நான் சேர்க்கின்றேன். இது போல மோசக்காரர்களை நம்பி உன் வாழ்வை இன்னும் வீணாக்காதே. அவர்களிடத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன், அவர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கை துணையை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் உன் சாயப்பாவுக்கு உன் விருப்பத்தோடு காணிக்கை கொடு. இந்த வாக்கு உனக்கு பலிக்க வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.